It is time for judgment to begin with the household of God. Where must judgment begin? Not that we judge other people. No. But in the house of God. So if you are part of the house of God, you will judge yourself. நீங்கள் தேவனுடைய வீட்டின் ஒரு பகுதியாக இருப்பீர்களானால் நீங்கள் உங்களை நீங்களே நியாயந்திருப்பீர்கள் and so it says here this judgment verse 17 begins with us first இங்கே 17 வசனத்திலே பார்க்கிறோம் முந்தி அது நம்மிடத்திலே தோங்குகிறது so where does judgment begin நியாயத்திற்கு எங்கே ஆரம்பிக்க வேண்டும் with us first நம்மிலே ஆரம்பிக்க வேண்டும் if it doesn't begin with you first முதலாவது அது உங்களிலே ஆரம்பிக்கவில்லை ஆனால்

In in Revelation 2 and 3, we read about five elders in churches who were backslidden. வெளிப்படுத்தின விசேஷம் பின் பின்வாங்கி போன ஐந்து குறித்து வாசிக்கிறோம் இது போன்ற சபைகள் அவர்கள் மிகவும் மோசமான ஒரு பின்மாற்றத்திற்கு சென்று விட்டார்கள்

இருப்பதை அறியாமல் ஒரு மூப்பன் இருக்க முடியும் இட்ஸ் பாசிபிள் ஃபார் அன் எல்டர் பிரதர் டு திங்க் இஸ் வெரி ஸ்பிரிச்சுவல் வென் இஸ் நாட் ஸ்பிரிச்சுவல் ஆவிக்குரியவனாய் இல்லாத பொழுது தான் ஆவிக்குரியவன் தான் என்று ஒரு மூப்பன் தன்னை தானே அண்ட் என்ன கூடும் டெஃபினட்லி ஃபார் ஆல் பிரதர்ஸ் கண்டிப்பாக எல்லா சகோதரர்களுக்கும் இது பொருந்தும் இட்ஸ் பாசிபிள் ஃபார் அஸ் not to know

One way is he makes us think that if we know a lot of the Bible, then we are spiritual. And with those who preach God's word, he deceives them that if you can preach well, you are spiritual. It's all, it's all a deception. Because

வேத அறிவு நம்மாய முடியும் அதை நமக்கு நிரூபித்து காட்டுவது தெரியுமே யூர்ட் அதிகமாக தெரிகிறது நாம் நன்றாக நீ போது என்று நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன் அப்படியே கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்ன தோண்டுகிறான் அப்படி இருக்குமே ஆனால் எல்லா அரசியல்வாதிகளும் நாம் ஆவிக்குறோம் என்று சொல்ல முடியும் இரண்டு மணி நேரங்கள் அவர்கள் நிற்காமல் பேசிக்கொண்டே இருப்பார் அரசியல் போல நாம் இல்ல ஒருவர் கூட don't முடியாதுன்னு well so, yourself through Bible knowledge or ability to speak, or that you sing well, or you don't commit adultery. There are a lot of non-Christians who அறிவை வைத்தோ வைத்தோ அல்லது பேசக்கூடிய திறமையை ஆவிக்குரன் என்று ஏமாந்து போக விவசாரம் செய்யாமல் இருக்கிறார்கள் நம்மை பல விதங்களிலே சாப்பிட்டா நம்ம எரி டே ஆனால் ஒவ்வொரு நாளும் நீ உன்னை நீயே ஞாயிற்றுக்கொண்டிருப்பான் ஏனால் பிசாசு உங்களை வஞ்சிக்க முடியாது நீ வஞ்சிக்கப்பட முடியாததற்கு நான் ஒரு வழியை கட்டத்தடுகிறேன் அண்ட் ஹோ கேன் வி ஜர் செல்ஸ் நம்மை நாமே பார்க்காவிட்டால் எப்படி நாம் நாமiname வஞ்சிப்பதிலிருந்து காத்துக்கொள்ள முடியும் how can i know there's a black mark on my face if i can't see it in a mirror ஒரு கண்ணாடியிலே என்னோட முகத்தை பார்க்கவும் முடியாவிட்டால் எப்படி இந்த கருப்பு புள்ளியை கண்ணத்தில் இருக்க கருப்பு புள்ளி அறிந்து கொள்ள முடியும் or somebody else must tell me அல்லது வேறு யாராவது உங்களுக்கு கருப்பு புள்ளி இருக்குதுன்னு சொல்ல வேண்டும் only two ways i can know

you you. can judge yourself. That's like somebody telling you. The other way is by looking looking into into a a mirror. mirror. In James chapter 1, it speaks about looking into a mirror. It speaks about உனக்கு அப்பொழுது நீ அது those ஒரு verse 22 onwards.

ஒரு மனிக்காக வேதத்தை வாசித்து படித்து அதிலிருந்து திருவசனத்தை பார்ப்பது என்பது கண்ணாடியிலே தன் முகத்தை பார்க்கிறதுக்கு ஒப்பா இருக்கிறது என்று இருபத்தி மூன்றாம் தேவையான வார்த்தையை பார்க்கும்போது நீ ஒரு கண்ணாடிய போவதற்கு முன்பே கிலே முகத்தை பார்க்கிறோம் அதிகாலையில கண்ணாடியை பார்க்கும் பொழுது அந்த கண்ணாடியில யாருடைய முகத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள் முகத்தை உள்ளத்தை வார்த்தையானது பூசப்பட்ட கழுவாவிட்டால்

Go and join some other church. Please go and join some other church. Many people say Brother Zach, you are trying to steal people from other church to your church. I say no. I am sending them away to other churches. What am I saying now? I'm telling you to go to another church. I mean it. Uh, I keep on saying this in our church in Bangalore. If you are not interested in doing God's Word, don't sit here saying, Oh, I like these good messages. No, some, to go to some other church. We are not interested in having a mixed multitude in our churches of hearers and doers. பிறகு திருவசந்தம் செய்கிறவர்கள் இரண்டும் கலந்த ஒரு கூட்டத்தை நாம் இங்கே வைக்க விரும்பவில்லை ஐ மஸ்ட் ஹாவ் டூ நமக்கு செய்கிறவர்கள் வேண்டும் இஃப் யுவர் பேரண்ட்ஸ் பெற்றோர்களே டோன்ட் ஜஸ்ட் டீச் யுவர் சில்ட்ரன் ஆஃப் காட்

He says it is a mixed multitude that went out. Now we want to cleanse our churches of this mixed multitude. We want doers of the word only. Now that doesn't mean you are perfect.

நானும் என்பதையும் ஒன்றை குறித்தும் கவலைப்படாதீர்கள் என்பது மலையின் உச்சியை போல ஒரு உயர்ந்த மலையை போல யூ டோன்ட் பிஃபோர் அபவுட் அதை குறித்து பேச ஆரம்பிப்பதற்கு முன்பதாக அந்த மலை உச்சியை அடைந்திருக்க வேண்டும் கிளைம்பிங் தட் என்பதெல்லாம் அந்த மலையிலே ஏறி கொண்டிருப்பாய் மவுண்டன் மே

If you're climbing with all your heart, you're a doer. And even if you have not reached the top yet. But if you're not climbing, then you're a backslider. You can't stand still on this mountain. It's like cycling up a steep slope.

In the Christian life also, there is no question of standing still. I have not seen a brother who is ஒே இடத்திலே இருக்கக்கூடிய ரீதியிலே ஒரே நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு சகோதரன் செல்லக்கூடும் ஒரே ஒரு வழி நம்மை நாம ஞாயிற்பது எவ்ரிடே ஒரு நாளும்